ஹலோ மக்களே, நம்ம வியானா அவர்கள் வந்து வீட்டுக்குள்ளே வரப்போகிறாங்க மறுபடியும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பார்வதி மற்றும் கமருதீனுடைய ஃபேன்ஸ் கண்டிப்பாக ரெட் கார்டை பற்றி அவங்க பேச போகிறாங்க, வீட்டுக்குள்ளே போய் சாண்ட்ராவை போட்டு பொல பொலன்னு வந்து பொழக்க போகிறாங்க, இல்லை சாண்ட்ராவுக்கு பதிலடி கொடுக்க போகிறாங்க, இல்லை சாண்ட்ராவை எக்ஸ்போஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சோசியல் மீடியாக்களில் வந்து பதிவிடப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷனை மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வச்சுருந்தாங்க வியானாவுக்கு. பட் அங்கே நடந்த சீனே வந்து வேறு. எப்படி அந்த சீன் மாறிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியானா அவர்கள் வீட்டுக்குள்ளே வரலாம், வந்தாலும் ரெட் கார்டை பற்றியோ பார்வதியை பற்றியோ கம்ருதீனை பற்றியோ பேசவே கூடாது அப்படிங்கிறது தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை போட்டு தான் வியானா அவர்களை உள்ளரவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அனுப்பிச்சிருக்காங்க. அண்ட் இது எவ்வளோ தூரம் தாக்கம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியானா அவர்கள் லிட்ரலாக எப்படி வியானா அவர்கள் வந்து லிட்ரலாக கம்ருதீன் அப்படிங்கிற ஒரு பேரை கூட வந்து பயன்படுத்துக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க மக்களே. கம்ருதீன்ற பேரை பயன்படுத்துறதுக்கு கூட யோசிக்கிறாங்க. பார்வதி அப்படிங்கிற ஒரு பேரை வந்து சொல்கிறதுக்கு கூட வந்து பயப்படுறாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து வினோத் கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானா அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கம்ருதீனை பற்றி வினோத் அவர்கள் வந்து கேட்குறாங்க. அப்போது அப்படின்றாங்க அவங்க. இல்லை கம்ருதீனா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறம் தான் ஆமாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ லிட்ரலாக எல்லா விஷயங்களும் சொல்லி அனுப்பப்பட்டிருக்கு. இதை பற்றி பேசக்கூடாது, இதை பற்றி நீங்கள் வந்து சொல்லவே கூடாது, பேசவும் கூடாது, சொல்லவும் கூடாது, என்ன நடக்குது அப்படின்றதையும் இங்கே கன்வே பண்ணக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம வியானா அவர்கள் வந்து ஒரு ரிவ்யூ கொடுத்தாங்க. ரிவ்யூ கொடுத்ததுக்கப்புறம் நம்ம விக்கல்ஸ் விக்ரம் போய் பேசினாப்புல, அவர் என்னமோ பயங்கரமாக அழுந்தாப்புல, நான் தான் நியாயமாக இருந்தேன், இல்லை இப்போ நான் வந்து இப்படி தடம் புரண்டு வந்து போயிட்டேன், தெரியல எனக்கு எப்படி போயிட்டுருக்குன்னு தெரியல, நான் இப்போயே வந்து போயிடுறேன், வாக் அவுட் வந்து பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாப்புல. அப்போ வியானா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வினோத்தோடைய பக்கம் போய் உட்காடுறாங்க. அப்போ வினோத் வந்து கேட்குறாப்புல வியானா கிட்ட, இந்த ரெட் கார்டு விஷயமெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போ வியானா வந்து எப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆனால் இதை பற்றியெல்லாம் பேசக்கூடாதுன்னா வேண்டாம் விட்டுருங்க, வேண்டாம் விட்டுருங்க, வேண்டாம் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து சபரிநாதன் ஒரு தடவை கேட்குறாப்புல, எப்படி என்னாச்சு கமருதீன் ரெட் கார்டு சாண்ட்ரா ஓகேவா எல்லாம் போயிட்டுருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஸோ கேட்குறாரு. ஓகேங்களா, சபரி அவர்கள். அப்போ வந்து வியானா அவர்கள் வந்து சொல்கிறாங்க, வேணாம் வேணாம் வேணாம், அதை பற்றி நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் கேட்காதீங்க. இன்கேஸ் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, இன்கேஸ் நானும் சொன்னேன் அப்படின்னா என்ன முதல்ல வெளியே அனுப்பிச்சிருவாங்க, இன்கேஸ் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களையும் சேர்த்து அனுப்புவாங்க அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க வியானா. அப்போ பிக் பாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்து சபரி என்ன கேட்டுட்ருக்கீங்க, வினோத் கேட்குறாரே அந்த மாதிரி கேட்டுட்ருக்கீங்களா, குசு குசுன்னு, அப்படிலாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுத்துட்டு போகிறார். எப்படி எச்சரிக்கை வந்து கொடுத்துட்டு போயிட்டுருக்காப்புல நம்மளுடைய பிக் பாஸ் அவர்கள். ஸோ அப்போ லிட்ரலாக வந்து இந்த இடத்துல என்ன அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பண்ணிக்க முடியுதுன்னா, இதை பற்றி அவங்க பேசவே கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக வந்து இருக்காங்க.
ஓகேங்களா? குறிப்பாக பார்வதி பற்றியோ கமருதீனை பற்றியோ பேசிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ரெட் கார்டு மேட்டரை பற்றி யாரும் இன்னும் வந்து கேட்கக்கூடாது. வெளியே என்ன விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் சொல்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானா அவர்களை வந்து உள்ளர வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் நடக்கிற ஒரு விஷயம் தான். அதே போல் எல்லா கண்டஸ்டண்ட்டுகளுக்கும் நடக்கிற ஒரு விஷயம் தான். வெளியே நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து உள்ளர சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி. பட் வியானா அவர்கள் நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணிட்டாங்களே, வெளியே இருக்கக்கூடிய விஷயங்களை. இப்போ விக்ரமை பற்றியெல்லாம் சொல்லிட்டாங்க. விக்ரமை வந்து நான் வெளியே போயிட்டு நான் உட்காந்து பார்த்துட்ருக்கேன். அப்போ விக்ரமோடைய விஷயத்தை வந்து நான் சொல்லும்போது அதே விஷயத்த அப்படியே குறும்படம் போட்டு அழகாக காமிச்சிருக்காங்க. பாரு, விக்ரம் வந்து எப்படியெல்லாம் வந்து மேனிப்புலேட் பண்ணியிருக்காரு, எப்படியெல்லாம் வந்து இந்த கேமை வந்து நாசம் பண்ணியிருக்காரு அப்படின்றத ஒரு குறும்படம் போட்டு காமிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க வியானா அவர்கள். அப்போ அது வெளியே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே, அதை வந்து உள்ளர வந்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் கண்டிஷன் என்ன, பார்வதி அண்ட் கமருதீன் இவங்களை பற்றி பேசக்கூடாது, ரெட் கார்டை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஏன் பேரே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பயன்படுத்துறதுக்கே அவங்க யோசிச்சு தான் பயன்படுத்துகிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு நிலமை வந்து இருந்துகிட்ருக்கு வியானா அவர்களுக்கு. அண்ட் பார்வதி மற்றும் கமருதீனை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கிடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானாவும் சாதாரணமான ஆள் கிடையாது. வியானா வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்போர்ட்டிவான ஒரு சூப்பரான ஒரு கேம் பிளேயர். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அவங்கள வந்து சரியாக வந்து நம்ம புரிஞ்சிக்கல. அவங்கெல்லாம் பாயிண்ட்லாம் பக்காவாக எடுத்து வைப்பாங்க. இப்போ நம்ம அரோரா வந்து கொண்டாடுறோம்ல, அரோரா இருக்க வேண்டிய இடத்துல வந்து வியானா இருக்க வேண்டியது. ஓகேங்களா? ஸோ அது என்னவோ கருமோ, அது ரொம்ப டாக்ஸிக்காக வந்து போயிடுச்சு. எஃப்ஜே கிட்ட எப்போ அவங்க வந்து போய் உக்காந்தாங்களோ, மடியில் விழுந்தாங்களோ, லவ் கண்டென்ட் எப்போ பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்களோ அப்போயே அவங்க நாசமாக போயிட்டாங்க. அதுதான் உண்மை, புரியுதுங்களா? ஸோ இதனால தான் அவங்க எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க. ஓட்டிங்ஸும் ரொம்ப குறைஞ்சி போச்சு. இதனை தொடர்ந்து சாண்ட்ரா அவர்கள் இருந்திருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்ல, அப்போ ஊமை குத்தா 4 குத்து குத்துணும்ல, அதுக்கு தான் 4 குத்து குத்துனாங்க மக்களே. 4 குத்து தான், சரியான குத்து, பயங்கரமான ஒரு குத்து. ஒன்று என்ன தெரியுமா, டெவிலுக்கே டெவில். நான் முன்னாடி வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன், டெவிலுக்கே டெவில். சாண்ட்ராவெல்லாம் ஒரு மாதிரி ஒரு ஆட்டிடியூடோடு அவங்க வந்து கேரி பண்ணி அந்த பாயிண்ட்ஸ் வந்து சொல்லும்போது சிறப்பாக இருந்தது மக்களே, சிறப்பாக இருந்தது. என்ன தெரியுமா, சாண்ட்ரா பற்றி என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி பண்ணாங்க அவங்க. ஒரு பயங்கரமான ஒரு ஆட்டிடியூட் கேரி ஓவர் பண்ணாங்க. ஸோ அப்போ கேரி ஓவர் பண்ணிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாண்ட்ரா வந்து டெவிலுக்கே டெவில், கேமருக்கே கேமர், ஒரு பூவை கூட வந்து கல்லாக மாற்றக்கூடிய ஒரு ஆள், சுகரை வந்து பச்சை மிளகாவாக மாற்றக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அது ரொம்ப உள்ள அர்த்தமுள்ள விஷயங்கள். இதை வந்து நீங்கள் பார்க்கும்போது நார்மலாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லும் போதே அது நார்மலாக இருக்காதுடா, அதுக்கு வந்து இதுக்கு ஒரு மீனிங் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ அந்த மீனிங் வந்து சாண்ட்ரா புரிஞ்சுட்டாங்க.
சாண்ட்ரா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க மக்களே, புரிஞ்சுக்கிட்டாங்க. வெளியே இப்போ லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க எல்லாரும். விக்கல்ஸ், விக்ரம், சாண்ட்ரா, அரோரா, சபரி, அதுக்கப்புறம் நம்மளுடைய வினோத் அவர்கள் எல்லாருமே. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா வினோத்தை வச்சு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. வினோத் தான் வந்து வெளியே போகணும் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கலாய்க்கிறாங்க. ஆனால் சாண்ட்ரா வந்து கலாய்க்க கிடையாது. அவங்க சீரியஸாகவே வந்து சொல்லிட்டு இருக்காங்க, வினோத் வந்து போயிடுவார், வினோத் வந்து போயிடுவார் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அடுத்த டார்கெட் வினோத், சாரி சாண்ட்ராவுடைய டார்கெட் வந்து வினோத் தான். கரெக்ட் தானே? அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அவங்க வந்து அதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது வியானா வந்து திவ்யா கூட்டோடனே உள்ளர போகிறாங்க. உள்ளர போகும்போது அவன் என்ன சொன்னா, அவன் என்ன சொன்னா, அவன் என்ன சொன்னா அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே வந்திருக்காங்க. அவங்களுக்கு முகமெல்லாம் மாறிடுச்சுங்க. இப்போ வந்து அவங்க வியானா உள்ளார வந்தாங்களே, உள்ளார வந்து இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க. டெவிலுக்கே டெவிலு, கேமருக்கே கேமரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சுகரை வந்து நீங்கள் வந்து பச்சை மிளகாவாக வந்து மாற்றிட்டீங்க, அதே போல் வந்து பூவை வந்து கல்லாக மாற்றக்கூடிய ஒரு ஆள், அப்படிப்பட்ட ஒரு ஆள், நீங்கள் பிரேவாக இருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்களா. அவங்களுடைய முகமே மாறிடுச்சு அப்படி சொன்ன உடனே. அதாவது இது வந்து ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னே வந்து சொல்லலாம். வஞ்ச புகழ்ச்சி, புகழ்வதை போல இகழ்வது, இகழ்வதை போல புகழ்வது. ஸோ அதை வந்து இப்போ சொல்லி காட்டுறாங்க. என்ன சொன்னாங்க, அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றாங்க. விக்கல்ஸ் வந்து சொல்லிட்டு இருந்தார், அந்த சபரிநாதன் வந்து சொல்லிட்டு இருந்தார். அதை பற்றி பேசும்போது இல்லை அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க என்ன சொன்னாங்க, இவங்க பொட்டி எடுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க சொல்ல போனால். ஏன்னா டெவிலுக்கே டெவிலு, கேமருக்கு கேமரு, அந்த பூவை வந்து பாறையாக மாற்றுறது, கல்லாக மாற்றுறதுன்ற மாதிரிலாம் வந்து பாயிண்ட் சொல்லும்போது இவங்களுக்கு ஆக்சுவலாக டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க. ஓகே, வெளியே ஏதோ சம்திங் வந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க, மற்றவங்களுக்கெல்லாம் வேறு ஒரு ரிவ்யூ சொல்கிறாங்க, நமக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு ரிவ்யூ வந்து சொல்கிறாங்களே, கோட் வேர்டில் வந்து சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக லிட்ரலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு தரமான செருப்படி ஃபார் சாண்ட்ரா அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த பயம் வந்துடுச்சு மக்களே. அவங்க முகத்தை பார்த்தீங்க அப்படின்னாவே கிளியராக வந்து தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருக்காங்க. பட் இருந்தாலும் பிக் பாஸ் அவர்கள் தடுக்கிறது ஏன் அப்படின்றது எனக்கு வந்து புரியல. ஏன்னா எல்லாமே ஓப்பனாக தான் காமிச்சிட்டு இருக்கோம், ஓப்பனாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்கிறாங்களே. ஏன்னா நீங்கள் எல்லாம் லவ் பண்ணிகிட்டு இருக்கிறது, பாத்ரூம் பாத்ரூமாக சுற்றுறதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம், இது என்ன க்ளோஸ்டு பேஸாக எல்லாத்த இடத்துலையும் வந்து ஓப்பனாக வந்து கேமரா வந்து இருந்துட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கமருதனையும் பார்வதி அவர்களும் சொன்னார்ல, சொன்னாரா இல்லைங்களா? அப்போ இது ஒரு ஓப்பன் ஏரியா தானே, அப்போ வெளியே மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே வந்திருக்காங்க, தப்பு கிடையாது. ரெட் கார்டில் இப்படி வந்து இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ரிவ்யூ வந்து இப்போ விஜய் சேதுபதி அவர்களே உள்ளர வந்து கொடுக்குறாப்புல. ஸோ அந்த மாதிரி இப்போ விக்ரமை பற்றி வெளியிலேருந்து வந்து பார்த்த ஒரு ஆள் வந்து உள்ளர வந்து சொல்கிறாங்களே, ரிவ்யூ சொல்கிறாங்களே, அந்த மாதிரி சொல்லிட்டு போயிருக்கலாமே, அதை ஏன் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வருது. ஸோ இதுக்கு இந்த கேள்விக்கு உங்கள்கிட்ட ஏதாவது பதில் இருந்தால் மக்களே நீங்கள் கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்தினா. Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.